இன்னைக்கு எனக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு 100 பேருக்கு மேலே மார்க்கெட்டர் இருக்காங்க. ஸோ அவங்க குடும்பமும் நம்ம தணிகை மூலியமா வாழ்றதுக்கு சேர்மனுக்கும் எம்டிக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். நம்ம சார் வந்து இந்த நிறுவனத்தை வந்து நிறைய பேருக்கு தெரியாது, புதுசாக வந்திருக்க மார்க்கெட்டர் கோசம் சொல்கிறோம். 36 வருஷம் வெற்றிகரமாக நம்ம வடசென்னையில் நம்ம ஒன்றா பண்ணிட்டு இருக்கோம். அதுக்கு வந்து நம்ம பெரிய சார் வந்து சாதாரணமாக ஒரு மிதிவண்டியில் ஆரம்பித்து இன்னைக்கு எந்த வகையான கார்லேயோ இல்லை ஹெலிகாப்டர்லையோ போகிற அளவுக்கு வசதி கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நம்ம போடுற டாக்குமெண்ட்ல வந்து நல்ல ஒரு சுத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு உடனே வீடு கட்டி கன்ஸ்ட்ரக்ஷன் லோனு இது மாதிரி வந்து வடசென்னையில் நல்ல ஒரு தரமான வீட்டு மனையும் கன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கு வந்து பெரிய ஒரு வாழ்த்துக்கள் நம்ம எம்டி சாருக்கும் சேர்மனுக்கும் ஒரு பெரிய நன்றி சொல்லுவோம். இன்னைக்கு இந்த எஸ்ஐபி சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் இந்த குழுக்கள்லாம் எதுக்குன்னு தெரியுமா? மாசமான நம்ம வீட்டு மனை வந்து சிறு சேமிப்பு மாரி மந்த்லி ஸ்கீம்ல வாங்கலாம் அப்படி பாரதியோட கனவு, ஒரு காணினாலும் வேணும் பராசக்தி பாரதி சொல்லியிருக்காரு. அதை வந்து நம்ம ஐயா வந்து கிட்டத்தட்ட 36 வருஷமா வெற்றிகரமா நடத்துறாரு. ஓகேங்களா? அவருக்கு ஒரு பெரிய நன்றி சொல்லுவோம். ஏன்னா சாதாரண 2000 ரூபாய் 200 ரூபாய் எங்க இருக்கு? இன்னைக்கு 36 வருஷம் எந்த நிறுவனமும் 2000 ரூபாய்க்கு இஎம்ஐ ஸ்கீம் தர மாட்டாங்க, நம்ம நிறுவனம் தராங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா வெறும் 22வது மாசம் தான் 1500 பேருக்கு மேல வாடிக்கையாளர் போயிட்டு இருக்கு. ஏற்கனவே இதுக்கு முன்னாடி ஒரு 5 வருஷம் பிளான் போட்டோம் 1500 ரூபான்னு 3500 குடும்பத்துக்கு ஒரே இடத்துல அச்சரப்பாக்கத்துல கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? அது பெரிய வெற்றி நமக்கு. ஸோ அது மாதிரி தான் இன்னைக்கு வந்து சூஸ் பண்ணிக்கலாம். இன்னைக்கு வந்து ஒரு நடுத்தர மக்கள் தங்க குடும்பத்துக்கோசம் ஒரு 63 ரூபாய், அதாவது மாசம் வந்து 2000 ரூபாய் 3000 ரூபாய் வரைக்கும் கட்டலாம். ஆனால் நம்ம 2000 ரூபாய் தான் கொடுத்துருக்கோம். 2000 ரூபாய் உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸு இன்னும் எவ்வளோ பேர் இருப்பாங்க உங்க தெருவில் வாடிக்கையாளர்கள். உங்க டெய்லியும் பார்க்குற அந்த காய்கறி கடை அக்கா இருக்கும், ஐன் கடை இருப்பாங்க, மல்லிகை கடை இருப்பாங்க, எவ்வளோ பேர் உங்க ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த ஸ்கீமை கொண்டு போய் நீங்க சேர்க்கலாம். புரியுதுங்களா? உங்களால ஒருத்தவங்க இடம் வாங்கினாங்கன்னா அந்த இடம் வந்து காலத்துக்கும் அவங்க உங்களுக்கு நன்றி சொல்லுவாங்க. ஏன்னா ஒருத்தரை வாழ வைக்கிறது நம்ம நிலம் தான். அது என்னைக்கு தெரியும்னா குழந்தையோட படிப்புக்கும் அவங்க கல்யாணம் பண்ணாங்கன்னா அதோட வளர்ச்சிக்கு வந்து அதை விற்கும் போது நம்மளை நினைப்பாங்க. அப்படியாப்பட்ட புண்ணியமான இடத்துக்கு தான் நீங்க எல்லாம் வந்திருக்கீங்க. அதுக்கு பெரிய வாழ்த்துக்கள். ஸோ எஸ்ஐபி ஸ்கீம் உங்களுக்கு வந்து இப்போ இது எப்படி நான் சார் பண்றது, ஷார்ட்டாக எப்படி சார் சொல்றது? ஒண்ணுமே இல்லைங்க. இன்னைக்கு ஒரு துணி கடையில போறீங்க, நல்லியில போய் மேடம் ஒரு புடவை எடுக்கிறாங்க, அதை ஃப்ரெண்டுக்கு சொல்றாங்க. நல்லி கடையில வந்து நம்ம அந்த புடவை எடுத்ததுக்கு எதனா கமிஷன் தராங்களா? தரமாட்டாங்க. சார் போறாரு ரேமண்ட்ஸ் ஒரு அழகா ஒரு ஷர்ட் எடுக்கிறாரு, ஃப்ரெண்டுக்கு ரெஃபர் பண்றாரு, ரேமண்ட்ஸ் கம்பெனி எதனா கமிஷன் தரானா? நிச்சயம் தரமாட்டான். ஆனா நம்ம கம்பெனியில நீங்க வந்து எஸ்ஐபியில் ஜாயின் பண்ணியிருக்கேன், இது மாதிரி மாசமான குழுக்கள் நடத்துறாங்க, அடுத்த குழுக்கள் அவங்கள கூட்டுவாங்க. உங்களுக்கு அறிவு பண்ணா ஒரு ஆளுக்கு ஒரு ரெஃபர் வந்து உங்களுக்கு சீனியரை கேட்டுங்க, ஒரு மினிமம் ஒரு 100 ரூபாய் உங்களுக்கு இருக்கு. ஸோ இது ஏன் நம்ம பண்ணக்கூடாது? பண்ணலாம்ல? பண்ணலாமா? அதுக்காக ஒரு பெரிய கைத்தட்டு தரலாங்க. பண்ணலாம்னா ஸோ நகை கடையில உங்களால நிறைய பேர் கேட்பாங்க. சில பேர் நான் போன வாட்டி கேட்டிருந்தீங்க, எப்படி சார் இடம் பார்க்காம கட்டுறதுன்னு. இடம் பார்க்காம 20 மாசம் கட்டி இன்னைக்கு இந்த ஸ்கீம் மூலியமா 250 பேர் இடம் வாங்கியிருக்காங்க வெறும் இந்த 20 மாசத்துல. அப்ப ஏன் நம்மளால முடியாது? அது கூட்டம் வந்தீங்கன்னா இங்க ப்ரூஃப் இருக்கு. அது வந்து வாங்கினவங்களும் அதை வித்தா மார்க்கெட்டும் இன்னைக்கு பேசுவாங்க இதை, சரிங்களா? ஒரு நகை கடையில ஒண்ணும் இல்லைங்க, ஒரு 5 மாசம் நகை கட்டுறீங்க, எடுத்தோடனே நகை கொடுத்துட்றாங்க, உங்களுக்கு கொடுக்க மாட்டோம், ஓகேங்களா? அது மாதிரி தான். ஆனா நம்ம வந்து பாதி பணம் ஆனாலே உங்களுக்கு இடத்துல சேஞ்ச் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணிட்டு அந்த இடத்தோட இஎம்ஐ கன்வெர்ட் பண்ணிக்கலாம். அது மாதிரிலாம் நிறைய பேருக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நிறைய லேண்டு கொடுத்துருக்கோம். ஸோ எஸ்ஐபி மூலியமா நிறைய பேர் பலன் பெற்றிருக்காங்க. இதை யூஸ் பண்ணிங்க, உங்க தெரிஞ்சவங்களுக்கு கண்டிப்பா இதை கொண்டு போய் சேருங்க. ஸோ நன்றி.